திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் கடந்த சில நாட்களாக இரவு நேரத்தில் கட்சியினர் சிலருடன் சென்னை மெரினா கடற்கரைக்கு சென்று அங்கு அமர்ந்து கொண்டு கட்சியினரிடம் பேசி வருகிறார். இதன் பின்னணியில் பலமான ஜோதிட காரணங்கள் உண்டு என கட்சி வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்படுகிறது. இது குறித்து திமுக வட்டாரங்கள் கூறியதாவது: இன்றளவிலும் தன்னை நாத்திகவாதியாக காட்டிக்கொள்ளும் ஸ்டாலின் முழுமையான ஆன்மீகவாதியாக மாறிவிட்டார். குடும்ப ஜோதிடர் என்ன சொல்கிறாரோ அதையெல்லாம் தொடர்ந்து செய்ய துவங்கிவிட்டார். அவர் சிம்மராசியை சேர்ந்தவர். அவருக்கு சூரியனால் கட்டாயம் லாபம் ஏற்படும். அதனால் சூரியன் சங்கமிக்கும் இடங்களில் எல்லாம் அவர் தொடர்ச்சியாக செல்ல வேண்டும். சூரிய ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட வேண்டும் என்று அவருக்கு ஜோதிடர் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எப்படி வெளிப்படையாக செய்ய முடியும் என அவர் கேட்க, அதற்கும் ஜோதிடர் தரப்பில் இருந்து வழி சொல்லப்பட்டிருக்கிறது. அதன்படிதான் திருவாரூர் தியாகராஜர் கோவிலுக்கு சென்று பிரதோஷ நாளில் கட்டளைதாரராக மாறி பூஜைகளை செய்திருக்கிறார். கடந்த 24ஆம் தேதி பிரதோஷ நாளில் திருவாரூர் கமலாலயம் குளத்தின் நடுவில் உள்ள சிவனுக்கு பூஜைகள் செய்தவர் அன்று இரவு கமலாலயம் குளத்தை இடது வலமாக சுற்றி வந்து வணங்கி இருக்கிறார். தொடர்ச்சியாக சிவன் சன்னதி உள்ள ஊர்களுக்கு சென்று பிரதோஷ நாளில் சிவனை வணங்க முடிவெடுத்துள்ளார். இதற்கிடையில் சூரியன் உதிக்கும் இடமான கிழக்கு பக்கம் அமர்ந்து சூரியனை நினைத்து தியானம் செய்து வழிபட வேண்டும் என ஜோதிடர் அறிவுறுத்தியிருக்கிறார். அதைத் தொடர்ந்துதான் அவர் அடிக்கடி மெரினா கடற்கரைக்கு சென்று சூரியன் உதிக்கும் திசையை நோக்கி அமர்ந்து தியானம் செய்கிறார். பின் கட்சியினருடன் சேர்ந்து ஆலோசித்துவிட்டு வீடு திரும்புகிறார். இப்படியெல்லாம் அவர் தொடர்ச்சியாக செய்வதன் மூலம் விரைவில் அரசியலில் மிக உயர்ந்த இடத்தை அடைவார் என்றும் ஜோதிடர்கள் சொல்லியுள்ளனர். ஜோதிடர்கள் சொல்வதையெல்லாம் ஸ்டாலின் நிறைவேற்றுகிறார். பரிகாரம் அவரை காக்குமா என்பதுதான் தெரியவில்லை. இவ்வாறு திமுக வட்டாரங்கள் கூறியுள்ளன. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.